அது எப்படி நடக்கும்? அதுக்கு வாய்ப்பே இல்லையே.
இந்த மாதிரி நடந்திருக்க கூடாதே. இது எப்படி நடந்துச்சு? தப்பு எங்க வந்திருக்கும்?
கடவுளே, ஒரே குழப்பமா இருக்கே.
ஏன்? எதனால? எப்படி?
என்னடி ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கமா வாயில கையை வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க? கூப்பிடுறது கேக்கா இல்லையா? அடியே இங்க பாருங்கடி, என்ன தேடி அப்படி யோசிச்சுட்டு கிடக்கீங்க? லட்சுமி அக்கா நீங்களா? வாங்க. ஏட்டி உங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு? ஆளுக்கு ஒரு திசையில உட்காந்து என்னத்தை யோசிச்சுட்டு கிடக்கீங்க?
ஏக்கா, ராத்திரி ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சுல்ல, அதான் எப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தலைவர் ஆஸ்பத்திரியில இருந்து வீட்டுக்கு ஓடிட்டாரே, அதை பத்தியா யோசிக்கீங்க? ஆமாக்கா, அதுக்கு வாய்ப்பே இல்லையே, எப்படி ஓடுனாரு? அவருக்கு வயித்த கலக்கிருச்சா, அதான் வீட்டை பார்த்து ஓடிட்டாரு. அதான் எப்படின்னு கேட்கேன். எப்படின்னு யாருக்குடி தெரியும்?
ஊசி போட்டது காய்ச்சல் போறதுக்கு தானே, பிறகு எப்படி அவருக்கு வயித்த கலக்குச்சி?
ஆமா, அது காய்ச்சல் ஊசி தானே. என்னடி வளருதீங்க? அவருக்கு தான் டாக்டர் ஊசியே போடலையே, கொண்டு வந்து அப்படியே படுக்க போட்டு குளுக்கோஸ் தானே ஏத்துனாரு. நாங்க ஊசி போட்டோம்ல. என்னடி சொல்லுதீங்க? நீங்க ஊசி போட்டீங்களா?
ஆமாக்கா, அந்த வழுக்க மண்டையன் டாக்டரு தலைவர் நல்லா இருக்க வச்சு 7-8 லட்சம் பில்லு போடலான்னு சொல்லி திட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருந்தான். அந்த நர்ஸு பிள்ளை கூட சேர்ந்துக்கிட்டு. அதை நாங்கள் கேட்டுட்டோம்ல.
அட கடவுளே, 7-8 லட்சமா சாதாரண காய்ச்சலுக்கா? அதை விடு, அதுக்கு நீங்க என்னடி செஞ்சீங்க? தலைவருக்கு காய்ச்சல் இருந்ததானே அவர் பில்லு போடுவாரு. அதனால காய்ச்சல் எப்படியாவது சரி பண்ணிடணும்னு நாங்க தான் தலைவருக்கு ஊசி போட்டோம். ராத்திரியோட ராத்திரியே சரி பண்ணிட்டா காலையில தலைவரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்ல. அடி பாவிகளா, நீங்க டாக்டர் மாதிரி ஊசி போட்டீங்களாக்கும்? என்ன ஊசி எட்டி போட்டீங்க?
அங்கே ஒரு டப்பால ஊசி இருந்துச்சு. ஊசியில் நல்ல மஞ்சள் கலர் மருந்து ஏற்றி வச்சிருந்துச்சு. மாலாக்கா தான் சொன்னாங்க இது காய்ச்சல் மருந்துன்னு. அதனால தான் அதை கொண்டு வந்து போட்டோம். நான் தானே போட்டேன்.
ஏ கடவுளே, என்ன ஊசி என்ன மருந்துன்னு தெரியாம தலைவருக்கு கொண்டு போட்டிருக்கீங்களேட்டி. அது வயித்த கலக்கிற மருந்தா இருந்திருக்கும்னு நினைக்கேன், அதான் ஓடிட்டாரு.
எப்படியும் தலைவரை வீட்டுக்கு அனுப்புறது தானே நம்ம திட்டம். காய்ச்சலை சரி பண்ணி அனுப்பலான்னு பார்த்தோம். அவர் தான் வயிற்ற கலக்குதுன்னு அவரே ஓடி போயிட்டார்ல. அப்போ நம்ம ஜெயிச்சிட்டோம்.
ஏமாடி, உங்ககிட்ட எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுமா? அதுக்கு அந்த சொட்ட மண்டையும் 7-8 லட்சம் பில்லு போடுவான், தலைவர் கெட்டட்டும்னு விட முடியுமா?
நம்ம தலைவர் பாவம்ல, அவருக்கு உதவி செய்ய வேண்டாமா?
உதவி இது ஏதாவது ஒரு ஊசியை போட்டு அவரை கொண்டிருந்தீங்கன்னா என்ன செய்ய? ஆ, அதெல்லாம் தெரியும். மஞ்சள் கலர் மருந்து காய்ச்சலுக்கு தான் போடுவாங்க, அது காய்ச்சல் ஊசி தான். நல்லா வந்து வாச்சிருக்காளுக பாரு, சரியான லூசுகளா இருக்கு.
ஒரு ஊர் தலைவரை காப்பாற்றணும்னு நினச்சது தப்பாம்மா? அதுக்கு ஏம்மா இத்தனை ஏச்சி ஏசுதீங்க?
ஏசுதனா உங்களை கொல்லாம விட்டுருக்கனே நினைச்சு சந்தோஷப்படுங்க டி. ஏன்க்கா நீங்க பாட்டுக்கு என்ன ஊசின்னு தெரியாம தலைவருக்கு கொண்டு போட்டு விட்டுருக்கீங்களே, பாவம் அந்த மனுஷன் பைத்த கலக்க போய் சரியா போயிட்டு வீட்டை பார்த்து ஓடிட்டாரு. வேற ஏதாட்டும் ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்துச்சுன்னா யார் பொறுப்பு?
அப்படிலாம் ஒன்றும் ஆகாதுக்கா.
ஒண்ணு ஆகாதா? அதை எப்படி நீ சொல்லுவ? நாங்க என்ன அவ்வளவு விவரம் இல்லாமையா இருக்கோம்? மஞ்சள் கலர் மருந்து காய்ச்சலுக்கு எனக்கு பெரிய ஆஸ்பத்திரியில ஒரு தடவை ஊசி போட்டாங்க, அதனாலதான் கரெக்டா கொண்டு போய் போட்டோம். அடியே சொன்னதையே மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காதடி. மஞ்சள் கலர் மருந்து மஞ்சள் கலர் மருந்துன்னு ஆளை மண்டையும் பாரு. நெட்டச்சி, நம்மளுக்கு அடுத்த வேலை வந்துட்டு.
என்ன விளக்கா சொல்லுங்க, முடிச்சு விட்டுருவோம்.
லட்சுமி அக்கா மூஞ்ச பத்தியாட்டி, அவங்க பேசும்போது கோவப்படும் போது மூஞ்சி வீங்கின மாதிரி இருக்குல்ல?
ஆமாக்கா, வீங்கின மாதிரி தான் இருக்கு.
ஏதோ வியாதியா இருக்கும்னு நினைக்கேன்.
அதுக்கு என்னக்கா செய்ய?
அந்த ஆஸ்பத்திரியில தலைவருக்கு நம்ம ஒரு டப்பால இருந்து மருந்து எடுத்து போட்டோம் பத்தியா, மஞ்சள் கலர் ஊசி. அதை போட்டோன்னு தலைவருக்கு சரியாகி வீட்டுக்கு போயிட்டார்ல. அதே மாதிரி அதே டப்பால சிவப்பு கலர்ல ஒரு ஊசியும் மருந்து இருந்துச்சு. அதை போய் எடுத்துட்டு வந்து லட்சுமி அக்காவுக்கு போட்டா சரியாயிரும். இன்னைக்கு ராத்திரி யாருக்கும் தெரியாம ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசியை தூக்கிடுவோமா?
ஆமா மாலாக்கா, சரியா சொன்னீங்க. நம்ம செய்யாம வேற யாரும் செய்வா? பாவம் நம்ம லட்சுமி அக்கா, நம்ம தானே காப்பாத்தணும். இன்னைக்கு ராத்திரியோட ராத்திரியா போய் சிவப்பு கலர் மருந்து தூக்கிடுவோன்னு.
அடி பாவிகளா, இங்க கொஞ்ச நேரம் நின்னா நம்மள கொன்றுவாளுக. ஓடுறாதா. லட்சுமி அக்கா பயப்படாதீங்க, நாங்க எப்படியாட்டு ராத்திரி ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து தூக்கிட்டு வந்து உங்களுக்கு ஊசி போட்டுருதோம். எப்படியும் உங்க வியாதி சரியாயிரும். எம்மாடி வியாதி வியாதின்னு இவளுக்கு ஆளை போட்டு தள்ளிடுவாளுக போல. அர்ஜுன், என்னை எதுக்கு பீச்சுக்கு கூட்டிட்டு வந்த?
வீடு விட்டா ஆபீஸ், ஆபீஸ் விட்டா வீடுன்னு கிடக்கும்ல. சரி, அதான் கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துட்டு போவோமேன்னு கூட்டு வந்தேன்.
அப்படியா? சரி, எனக்கு பீச் ரொம்ப பிடிக்கும்.
சரி, உங்க ஊருக்கு போனியே, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க. எங்க அம்மா, அப்பா, என் தங்கச்சி, என் தம்பி எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அப்படியா? சரி சரி, நானும் ஊருக்கு போயிட்டு வந்தேன்.
ஊருக்கு போனியா? சொல்லவே இல்ல.
நீ ஊருக்கு போறேன்னு போயிட்ட, எனக்கு இங்க இருந்தா போர் அடிக்குமேன்னு நானும் கிளம்பி போயிட்டேன். நானும் இன்னைக்கு காலையில தான் வந்தேன்.
அப்படியா?
ஆமா நிம்மி.
சரி, வீட்டுக்கு கிளம்புவோமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருப்புமே.
எனக்கு வீட்ல நிறைய வேலை இருக்கு, நான் போகணும்.
வீட்டுல என்ன வேலை இருக்கு உனக்கு?
காலையில துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டு வந்தேன், அதெல்லாம் வெளியே கிடக்கு. மழை பெய்யற மாதிரி இருக்கு பத்தியா? வீட்ல போய் துணியெல்லாம் எடுத்து உள்ள போடணும். இல்ல நனைஞ்சு போயிட்டுனா மறுபடியும் நான் துணி துவைக்க வேண்டியிருக்கும்.
துணி துவைச்சு போட்டிருக்கியா?
ஆமா ஆமா.
சரி, நைட்டு எங்க வீட்டுக்கு சாப்பிட வரியா? நான் சமைச்சு தாரேன்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வீட்ல சாப்பாடு இருக்கு,
சாப்பாடு இருக்கா? நீ இன்னமும் போய் தானே செய்யணும்.
வீட்ல இருந்து கிளம்பும் போது அம்மா சப்பாத்தி சுட்டு கொடுத்து விட்டாங்க. அது நிறைய இருக்கு, அதனால நான் சப்பாத்தியே சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படியா? சரி சரி, அம்மா செஞ்சு கொடுத்ததை வீணாக்க வேண்டாம், நீ அதையே சாப்பிடு. இன்னொரு நாளைக்கு எங்க வீட்டுக்கு சாப்பிட வான்னு.
ஆ சரி, நான் கிளம்புறேன், எனக்கு நேரம் ஆயிட்டு.
வா, நானே கொண்டு வந்து வண்டியில விட்டுருதேன்.
இல்ல, நான் பஸ்லயே போறேன்.
ஏன் பஸ்ல போற? வா, வண்டியில கொண்டு விடுதேன்.
எப்பா கொஞ்சம் விட்டுருந்தா ஆஸ்பத்திரியில வச்சு அந்த டாக்டர் எனக்கு ஆபரேஷன் பண்ணியிருப்பான். நல்ல வேலை தப்பிச்சு ஓடி வந்தேன். நான் என்ன சாப்பிட்டேன்? எதுக்கு எனக்கு திடீர்னு வயித்த கலக்குனுச்சு? நாட்டுக்கோழி குழம்பும் இட்லியும் தானே சாப்பிட்டேன். அது ரொம்ப நல்லா இருந்துச்சே. மற்றவங்களும் சாப்பிட்டாங்க, யாருக்கும் எதுவும் செய்யலையே. எனக்கு மட்டும் எப்படி அப்படி ஆணுச்சு? ஏதோ ஒன்று புண்ணியத்துக்கு காய்ச்சல் விட்டுச்சே, அதே போதும். இன்னும் 2 நாளைக்கு ஆஸ்பத்திரியில் கிடந்திருந்தேன்னா ராணி எனக்கு கஞ்சி கிஞ்சி கொடுக்காமையே போட்டு கொன்றுப்பா. நல்ல வேலை தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். சரி, வந்தது நல்லதா போச்சு. இங்கே பஞ்சாயத்து வேலை நிறைய கிடக்கு. இந்த வேலையெல்லாம் முடிச்சிடணும். எப்படி தான் முடிக்கனே தெரியல. இந்த ஆரஞ்சு மண்டையன் தான் எல்லாத்தையும் பார்ப்பான். அவன் ஊருக்கு போயிட்டான். நம்மளுக்கு தனியாக கிடந்து பார்க்க ஒரே கஷ்டமா இருக்கே, ஒன்றும் புரிய மாட்டேக்கி.
அண்ணாச்சி வணக்கம்.
யாரு பண்ணியி? என்ன வேணும்?
அண்ணாச்சி ஏதாட்டும் வேலை இருந்தா தாங்களேன்.
என்ன பண்ணியி திடீர்னு வந்து வேலை கேட்க? யாரு நீ?
அண்ணாச்சி நான் பக்கத்து ஊர்ல இருக்கேன், நல்லா படிச்சிருக்கேன், வேலை தேடிக்கிட்டு இருந்தேன். அதான் நான் உங்ககிட்ட ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்போன்னு வந்தேன்.
என்னப்பா படிச்சிருக்க?
அண்ணாச்சி பிகாம் படிச்சிருக்கேன்.
என்கிட்ட வேலை ஒன்றும் காலியா இல்லையேப்பா.
அண்ணாச்சி நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது அண்ணாச்சி. ஏதாவது ஒரு பெரிய மனசு பண்ணி வேலை கொடுங்க. உங்களை வந்து பார்த்தா வேலை கிடைக்கும்னு எல்லாரும் சொல்லி அனுப்புனாங்க, அதனாலதான் வந்தேன். ஏதாட்டும் ஒரு வேலை கொடுங்க அண்ணாச்சி, நான் நல்லா செய்வேன்.
படித்த பயலா இருக்க, இல்லைன்னா தோட்டத்தில் இதுலேயும் வேலை கொடுத்துருவேன். இப்போ உனக்கு என்ன வேலை கொடுக்கன்னு தெரியலையே.
எந்த வேலைனாலும் பரவாயில்ல அண்ணாச்சி, நான் நல்லா செய்வேன். எனக்கு ஏதாட்டும் ஒரு வேலையை கொடுங்க.
உன் பேர் என்னதுப்பா?
என் பேர் கொக்கி குமார் அண்ணாச்சி.
கொக்கி குமாரா? அப்ப ரவுடியா நீ?
இல்ல அண்ணாச்சி, எங்க அம்மாவும் அப்பாவும் எனக்கு குமாருன்னு மட்டும்தான் பேர் வச்சாங்க. நான் தான் தனுஷ் படம் பார்த்துட்டு கொக்கி குமாருன்னு சேர்த்துக்கிட்டேன்.
என்னடா இது கொக்கி குமாருக்கு வந்த சோதனை?
அண்ணாச்சி ஏதாட்டும் ஒரு வேலை கொடுங்களேன்.
இப்போ உனக்கு இந்த ஆபீஸ் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க தெரியுமாப்பா?
ஆமா அண்ணாச்சி, நல்லா பார்ப்பேன். பிகாம் தானே படிச்சிருக்கேன்.
சரி, என்கிட்ட ஏற்கனவே கணக்கு பார்க்க ஒரு பையன் இருக்கான். அவன் கல்யாணம் முடிஞ்சு அனிமூனுக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கான். அவன் வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகும். அது வரைக்கும் மட்டும் நீ இந்த கணக்கெல்லாம் பாரு. நீ நல்லா பாக்கியா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு உனக்கு எப்படி வேலை கொடுக்கணும்னு யோசிக்கேன்.
அண்ணாச்சி, அப்போ எனக்கு வேலை கொடுத்துட்டீங்களா?
ஆமாப்பா, இந்த வேலையை நீ பாரு என்ன. இங்கே உள்ள ஆபீஸு பஞ்சாயத்து எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும். எல்லாத்துக்கும் நீ கணக்கெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் சரியாக வைக்கணும். ஒரு மாதத்துக்கு தான்ப்பா டெம்பரவரியாக போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு வேற ஏதாட்டும் ஒரு வேலை பார்த்து தாரேன்.
ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சம்பளம் எவ்வளவு தருவீங்க?
சம்பளம் எவ்வளோப்பா எதிர்பார்க்க?
ஒரு 55,000 கொடுத்தா சரியா இருக்கும்.
55,000மா? நீ போய் வேற இடத்துல வேலை பார்த்துக்கோப்பா.
அண்ணாச்சி சும்மா சொன்ன அண்ணாச்சி, நீங்க எவ்வளவு நாளும் தாங்க.
சம்பளம் 10,000 ரூபா தான் தருவேன். பார்க்க இஷ்டம் இருந்தால் பாரு, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இரு. எனக்கு இப்போ ஆளே தேவையில்லை. ஏதோ போனால் போது நீ வேலை கேட்கியேன்னு கொடுக்கேன். அதுக்குன்னு 50,000 60,000 எல்லாம் கேட்டால் நம்மளால கொடுக்க முடியாதுப்பா, கட்டுப்படி ஆகாது.
அண்ணாச்சி 10,000 போதும் அண்ணாச்சி, நான் நல்ல வேலை செய்வேன்.
ஆ சரி சரி, உன் ஆதார் கார்டு பேன் கார்டெல்லாம் கொடுத்துட்டு வேலைக்கு சேர்ந்துக்கோ.
அதெல்லாம் எதுக்கு?
பிறகு நீ இங்கேருந்து என்னத்தையாவது களவாண்டுட்டு ஓடிட்டேன்னா பிறகு உன்னை எப்படி பிடிக்க?
சரி சரி, செராக்ஸ் வச்சிருக்கேன், தாரேன்.
ஆ சரி சரி, செராக்ஸ் போதும். என்ன இன்னைக்கு ரொம்ப போர் அடிக்கி, சும்மா உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கே. இன்னைக்கு என்ன யாரையும் காணும். மரத்தடிக்கு போய் பார்த்துட்டு வந்துட்டேன், யாருமே இல்லை. என்ன செய்ய? தண்ணி தாகமாக இருக்கு. சரி போய் அடுப்பங்கரையில் போய் தண்ணியை குடிச்சிட்டு வருவோம். தண்ணீர் குடிக்க நானும் தனியாக போனேன். போன இடத்துல பேய் ஒன்று பார்த்தேன்.
எப்பா வீட்டில் வேலை செய்யறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுப்பா. என்ன வேலைன்னு தான் செய்ய, நானே எல்லா வேலையும் செய்ய வேண்டியிருக்கு. வீடா இது? வீட்டில் மருமவக்காரி இருக்கான்னு தான் பேரு. அவ இருக்காளா என்னன்னே தெரியல, தெண்டத்துக்கு இருக்கா.
நம்மளுக்கு தான் கச்சேரி நடத்திக்கிட்டு இருக்காங்க போல. நம்ம இப்போ போனோம்னா நல்ல டோஸ் உழும். அதனால நம்ம மெதுவாக போய் தண்ணியை தூக்கிட்டு ஓடிடணும். சத்தமே கேட்கக்கூடாது, வந்ததும் தெரியக்கூடாது, போனதும் தெரியக்கூடாது.
இந்த வந்துட்டால எலிசபெத் பேத்தி.
ஏத்தே தண்ணி வேணுமாத்தே?
தண்ணி வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். இவ்வளவு நேரம் எங்கிட்டி போனே?
எங்கே போவேன்? வழக்கமாக தினமும் போகிற இடத்துக்கு தான் போனேன்.
இவ வீட்டு கதையே கிளியுது, இவ போய் ஊர் கதையே பேச போயிருக்கா.
என் வீட்டுக்கு என்னாச்சு? வீடு நல்லா தானே இருக்கு.
வீடு நல்லா தாண்டி இருக்கும், நான் தான் நல்லா இல்ல.
எத்தே உடம்பு எதுவும் சரியில்லையாத்தே? ஆஸ்பத்திரியில் வேணா கொண்டு சேர்க்கட்டா?
சேப்பட்டி சேப்ப அதெல்லாம் நல்லா செய்வேன்.
எத்தே இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? தண்ணி வேணுமா சொல்லுங்க தாரேன். இல்லைன்னா நான் போய் வெளியே உட்காந்து தண்ணி குடிக்க போகிறேன்.
எனக்கு இப்ப ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும்.
என்னத்தை தெரியணும் சொல்லுங்க.
உனக்கு கல்யாணம் முடிஞ்சு எவ்வளவு நாள் ஆகுது?
அது ஆயிட்டுத்தே ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலே. அதுக்கு என்ன இப்போ?
நானும் கல்யாணம் முடிஞ்சு வந்த நாள்ல இருந்து பாக்க இந்த வீட்டுல நீ சும்மா தான் சுத்திக்கிட்டு அலையுதே, ஒரு வேலையும் செஞ்ச மாதிரி தெரியல.
என்ன வேலத்தை செய்யணும் சொல்லுங்க, தட்டி தூக்கிடுவோம்.
ஒரு சமையல் பண்ண தெரியுதாட்டி உனக்கு?
அதெல்லாம் தெரியுமே.
என்னது எனக்கு செஞ்சு கொடுத்து கொல்ல பாத்தியே, அந்த சமையல தானே சொல்லுதே?
ஆமாத்தே, அது சமையல் இல்லையா?
சோறு குழம்பு விடு, ஒரு காப்பியாவது உனக்கு ஒழுங்கா போட தெரியுதா? ஆ? பொண்ணு பார்க்க வரும்போது உங்க அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? என் மக காப்பி போட்டானா ஊரே குடிக்கலாம், அவ்வளவு ருசியா இருக்கும்னாங்க. ஏன் உனக்கு இப்ப காப்பி கூட போட தெரியல?
காப்பி எனக்கு போட தெரியாம கிடையாது, உங்க வீடு அப்படி இருக்கு.
என் வீட்டுக்கு என்ன டீ ஓட்ட?
ஆ, எங்கள் வீட்டில் கிச்சனு ஹாலுக்கு இடது பக்கம் இருக்கும், அதனால எனக்கு காப்பி நல்லா போட வரும். நீங்கள் தான் கிச்சனை கொண்டு வலது பக்கம் கட்டி வச்சிருக்கீங்களே, பிறகு எப்படி காப்பி நல்லா வரும்?
ஏல கோழி முருகா, எதுக்கு அந்த பக்கமா திரும்பி உட்காந்துருக்க? என்னைய பார்த்து பேச மாட்டியோ?
இவெல்லாம் ஒரு அக்கா, இவட்ட வேற நான் பேசணுமாக்கும்?
ஏல என்ன கூப்பிடுறது காது கேட்கா இல்லையா?
காது கேக்கு. இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு என்னல பிரச்சனை? நானா மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீ தான் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. உனக்கு என்ன பிரச்சனைன்னு முதல்ல சொல்லு.
கூட பிறந்த தம்பின்னு என் மேல உனக்கு கொஞ்சமாட்டம் அக்கறை இருக்கா? நீ எல்லாம் ஒரு அக்காவா?
இல்ல நான் இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன்? உனக்கு தான் தினம் கோழிக்கறி வச்சு தாரமில்ல, பிறகு என்ன?
ஆமா, பெரிய கோழிக்கறி. கோழிக்கறி எனக்கு பிடிக்கும் தான், அதுக்குன்னு தினம் கோழிக்கறியா வச்சு தரலாமா?
திருந்திட்டான் போல, இனிமே கோழிக்கறியே கேட்க மாட்டான். நல்லதா போச்சு. ஏல இப்போ உனக்கு கோழிக்கறி வச்சு தரதான் பிரச்சனையா? இனிமே கோழிக்கறியா வச்சு தரமாட்டேன், கவலைப்படாத. இன்னைக்கு நல்ல சாம்பார் வச்சு, வெண்டைக்காய் கூட்டு வச்சு, அப்பளம் பொரிச்சு, நல்ல உருளைக்கிழங்கு கூட்டு வச்சு சூப்பரா தாரேன்.
சை, சோத்துல சாம்பாரா?
ஏல லூசு பையல, நீ தானே இப்போ தினம் கோழிக்கறியா வச்சு தாரியேன்னு கவலைப்பட்ட? ஆ, அதனால தானே சாம்பார் வைக்க என்ன? சாம்பார் வேண்டாமா? அப்ப ரசம் வைக்கட்டா?
ரசமா? அதுக்கு பதிலா எனக்கு விஷத்தை வச்சு கொள்ளு. உன் சாம்பாரையும் ரசத்தையும் நீயே தின்னு, எனக்கெல்லாம் தந்துடாத.
ஏல மண்டை உடச்சிரும் பார்த்துக்கோ. கோழிக்கறி வேண்டாங்க, சாம்பார் ரசம் எதுவும் வேண்டாங்க, வேற என்னதான் வேணும் உனக்கு?
கோழி கறி தான் வேண்டானே, கோழி பிரியாணி, கோழி 65, கோழி சுக்கா வறுவல், அது இதுன்னு எத்தனை ஐட்டம் இருக்கு. ஒரே கறியா வச்சு தாராளுவ.
ஆட பேதியில போவான், இதைத்தான் சுத்தி வளைச்சு கேக்கியாக்கும். நேரம் எனக்கு பிரியாணி வேணும்னு கேட்க வேண்டியதானே?
பிரியாணி வேணும்னு ஒரு நாள் கேட்டுட்டா போதும், தினம் பிரியாணியா கொடுத்து கொள்வீங்க. கோழிக்கறி வேணும்னு கேட்டுட்டா ஒரே கோழிக்கறியா கொள்வீங்க. அதனாலதான் சரி இப்படி கேட்டுட்டோம்னா தினம் வகை வகையா செஞ்சு தருவீங்கல்ல, அதுக்கு தான் இப்படி சொன்னேன்.
எப்பா நீயும் உன் ஐடியாவும் செஞ்சு தாரம்ல, செஞ்சு தாரேன். உன் பொண்டாட்டி எப்படித்தான் உன்னைய வச்சு சமாளிக்காளோ?
சமாளிக்க முடியாம தானே உங்க அக்கா வீட்டுக்கு உடனே என்னைய விரட்டி விட்டுதா?
உன் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, அதனாலதான் வந்தேன்னு சொன்னேன்ல. இப்போ என்ன சமாளிக்க முடியாம விரட்டி விட்டுருக்காங்க?
அவ அவங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிருக்கா. நான் ஒரே கோழியா கேட்டுக்கிட்டு இருக்கேன் பாத்தியா? எல்லா கோழியும் வாங்கி வாங்கி ஊர்ல இருக்கிற கோழியெல்லாம் காலி பண்ணிட்டோம். இப்ப வாங்குறதுக்கு ஊர்ல கோழியே இல்ல. அதனாலதான் என் பொண்டாட்டி ஒரு முடிவு பண்ணிட்டா, ஊர்ல பூரா முட்டை தான் இருக்கு, கோழி இல்ல. அந்த முட்டை பூரா பொரிச்சு நல்ல கோழியாகி வளரட்டும், அது வரைக்கும் நீ போய் உங்க அக்கா வீட்டுல இரு, நான் போய் எங்க அம்மா வீட்டுல இருக்கேன், வந்த பிறகு கோழியை வாங்கி வெட்டிக்கிடுவோம்னு சொல்லிட்டு போயிட்டா. அதுக்கு தான் நான் இங்க வந்தேன்.
விளங்கும், நல்ல புருஷன் நல்ல பொண்டாட்டி. ஒரு மனுஷன் கோழிக்கறி திங்க வேண்டிதான், அதுக்குன்னு இப்படியா?
ஏக்கா, நான் திங்கிறத பார்த்து கண்ணு வச்சேன்னு வச்சுக்கோயேன், நான் கோவச்சுக்கிட்டு போயிருவேன்.
வேண்டால வேண்டாம், வீட்டை விட்டு போயிடாத. பிறகு என் புருஷனுக்கு சோறு போட துப்பு இல்லாம உங்க அக்காக்காரி வீட்டை விட்டு விரட்டிட்டான்னு உன் பொண்டாட்டி ஊரெல்லாம் போய் சொல்லுவா.
அந்த பயம் இருக்குல்ல. சரி, போய் பிரியாணிக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
பண்ணுதேன் பண்ணுதேன், மாலை வரட்டும், வந்தோடனே கறியை வாங்கிட்டு வர சொல்லி எல்லாத்தையும் செய்யுதேன்.
மங்கம்மா மங்கம்மா நில்லு நில்லு நில்லு, மங்கம்மா மங்கம்மா சொல்லு சொல்லு சொல்லு.
ஏல கோழி முருகா, ஒரு அரைச்செங்கல் எங்கேயாவது கிடந்தா பார்த்து எடுத்துட்டு வாயேன். இந்த மொட்டை மண்டையை ரெண்டா பழந்துருதேன்.
மங்கம்மா, ஏன் கோவப்படுத?
ஏல முருகேசா, உனக்கு வேற வேலையே இல்லையா?
அதெல்லாம் விடு. நான் புது வண்டி வாங்கியிருக்கேன். வண்டி எப்படி இருக்கு? முக்கவாய் தாத்தா, வண்டி எங்க நிக்கி? காட்டினா தானே நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்ல முடியும். ஏல கோழி முருகா, அன்னைக்கு தானே உன்னைய சத்தம் போட்டேன், தாத்தான்னு கூப்பிடக்கூடாது மாமான்னு கூப்பிடுன்னு. என்ன மறுபடியும் தாத்தான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? ஆ? அடி வாங்க உனக்கு நேரம் நெருங்கிட்டுன்னு நினைக்கேன். நான் வண்டின்னு சொன்னது நான் நிக்கேன் பத்தியா, அதத்தான். இந்த வண்டி தான் புதுசா வாங்கியிருக்கு. சரி சரி பொக்கவாய் மாமா, புது வண்டியா இது? நல்லா இருக்கே. நல்லா இருக்கா? என் மவன் வெளிநாட்டுல இருந்து அனுப்பி விட்டான். வெளிநாட்டு வண்டியா? அதான் நல்லா இருக்கு. பெட்ரோல் போடணுமா டீசல் போடணுமா? பெட்ரோல் எல்லாம் போட வேண்டாம்ல, இதுக்கு செலவே கிடையாது. ஒத்த காலை மட்டும் மேலே வச்சுக்கிட்டு ஒரு காலை வச்சு தரையில இழுத்துக்கிட்டே போகணும். அதுக்கு பிறகு ரெண்டு காலையும் சேர்த்து மேலே வச்சுக்கிட்டு போனா சர்ருன்னு போகும். அப்படியா? சரி சரி. நாம சின்ன பிள்ளையில ஊர்ல இருந்து பணங்கட்டையெல்லாம் வச்சு ஒரு வண்டி செஞ்சு ஓட்டுவோமே, அது மாதிரி இருக்குல்ல? ஏல, என் மவன் வெளிநாட்டுல இருந்து ஆசையா வண்டி வாங்கி கொடுத்து விட்டுருக்கான். பணங்கட்ட வண்டி மாதிரி இருக்குங்க. ஆ, ஒழுங்க வாயை மூடிக்கிட்டு பேசாம இரு. மங்கம்மா, நீ வண்டியில ஒரு ரவுண்டு வாரியா?
நீயே என்ன கொஞ்ச நேரத்தில் எங்கனையாவது உளுந்து கிடப்ப முருகேசா. நீ தனியாவே போய் உளுந்துக்கோ, என்னையெல்லாம் கூப்பிடாத.
மங்கம்மா, நான் கீழே உளுந்துருவேன்னு பயப்படுதியோ? நான் உழமாட்டேன். இந்த வண்டி எனக்கு நல்ல ஓட்ட தெரியும். ஏற்கனவே என் பேரன் ஒரு தடவை ஊர்ல இருந்து வந்திருந்தான்ல, அப்போ ஓட்டிக்கிட்டு அலைஞ்சான். வண்டி நல்லா இருக்கேன்னு ஆசையா பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதனால இப்போ என் மவன் எனக்கு வாங்கி அனுப்பியிருக்கான். பேர வண்டி உடஞ்சிட்டு, இல்லைன்னா அதையே வச்சிருப்பேன். இப்போ உடஞ்சதுனால எனக்கு புதுசா வண்டி வந்திருக்கு. பேரன்னா சின்ன பையனா தானே இருப்பான். சின்ன பையன் ஓட்டியே இந்த வண்டி உடஞ்சிருக்கு. இவர் ஓட்டினா தாங்குமா?
முருகேசா, உன் நல்லதுக்கு தான் சொல்லுதேன், மண்டை பத்திரம்.
எனக்கு ஒன்றும் ஆகாது மங்கம்மா, நீ பயப்படாத. நான் எப்படியெல்லாம் வித்த காட்டுவேன் தெரியுமா?
காட்டுவப்பா காட்டுவே, நீ நல்ல குரலி வித்த காட்டுற ஆளு தானே.
இப்போ பாரு, இந்த வண்டியை வச்சு எப்படி சர்ருன்னு போய் காட்டுதேன் பாரு. ரெண்டு பேரும் நல்லா பாருங்க, ஒத்த கையை விட்டுட்டு எப்படி ஓட்டுதேன் பாருங்க.
முருகேசா, மறுபடியும் சொல்லுதேன், மண்டை பத்திரம், ஜாக்கிரதையா இரு.
ஏன் தான் இப்படி பயந்து சாவுதியோ? இவ்வளெல்லாம் பயப்படக்கூடாது. வாழ்க்கையில மனுஷன் தைரியமா இருக்கணும்.
ஆ சரி சரி, நான் தைரியமா இருக்கேன்.
அடுத்த வித்தையை பாக்கியா? என்ன பொக்கவாய் மாமா, ஒத்த கையை விட்டுட்டு நின்ன மாதிரி இப்போ ஒத்த காலை விட்டுட்டு நிக்க போறீரா? ஆமால, கரெக்டா சொல்லிட்ட. இப்போ ஒத்த கையையும் ஒத்த காலையும் விட்டுட்டு நிக்க போறேன்.
மங்கம்மா நல்லா பாரு, பயந்தியே எவ்வளவு அழகா வண்டி ஓட்டுதேன்னு பாரு. இனிமையாவது பயப்படாம என் கூட ஒரு ரவுண்டு வரலாம்ல.
எப்பா நீ வித்த காட்டினது போதும்பா, உயிரோட வீட்டுக்கு போய் சேரு.
என்னைய விரட்டுறதுலயே குறியா இருக்கியே. புக்கவாய் மாமா, எங்க அக்கா பிரியாணி செய்ய போறா, அதனால அவளுக்கு நேரம் இல்ல, நீங்க கிளம்புங்க. ஏல கோழி முருகா, நீ மாமான்னு சொல்றது மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு பிரியாணி தர மாட்டியா? இந்த மாமாக்கு ஒரு வாய் கொடுக்கலாம்ல.
முருகேசா, பிரியாணினா கறி எல்லாம் கிடக்கும், உனக்கு தான் பல்லு இல்லையே, நீ எப்படி சாப்பிடுவ?
பிரியாணியில இருக்கிற சோறை பூரா முதல்ல தின்றுவேன். அதுக்கு பிறகு பிரியாணியில இருக்கிற கறியை பூரா பிச்சு மிக்சி சார்ல போட்டு நல்லா ஒரு அரை அரைச்சி ஸ்பூனை வச்சு அள்ளி தின்றுவேன்.
சரி முருகேசா, நீ உயிரோட இருந்தீன்னா வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஃபோன் அடி, பிரியாணி கொடுத்து விடுதேன்.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், சுட சுட ரசித்தேன் ரசித்தேன் ரசித்தேன், இருவிழி தவணை முறையில் என்னை கொள்ளுதே.
இந்த முட்டைக்கண்ணா உன்னைய கொள்ளுது. ஆ, நேற்று ராத்திரி தான் ஆஸ்பத்திரியில இருந்து வந்திருக்கோம், மறுபடியும் போய் ஆஸ்பத்திரியில கிடக்க வச்சிடாத.
சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு போன் அடிக்கேன், நீ பிரியாணியை ரெடி பண்ணி வை. எனக்கு என்னமோ இவர் வீட்டுக்கு போய் சேருவாருன்னு நம்பிக்கையே இல்லை, சந்தேகமா தான் இருக்கு.
ஏல கோழி முருகா, கையை கொடு, எனக்கும் தான்.
காலையில தான் இந்த இடத்த பூரா கூட்டி பெருக்கி அள்ளி குப்பையை கொண்டு கொட்டிட்டு வந்தேன். அதுக்குள்ள பார்த்தா மறுபடியும் இலையா உளுந்து கிடக்கு. எப்பா, எத்தனை தடவை தான் ஒரு மனுஷி தூக்க? இந்த தூக்குறதே பெரிய வேலையா இருக்கே. சை, என்னது இது? தூக்க தூக்க குப்பை மரத்துல இருந்து உளுந்துகிட்டே இருக்கு. ஏன் மரமே, இனிமே குப்பையை போட்ட பாத்துக்கோ. இந்த மனுஷங்க தான் ஊரெல்லாம் குப்பையை போட்டு வைக்காங்கன்னு பார்த்தா நீ மரத்து மேல உட்கார்ந்துகிட்டு நீ குப்பையை போடுதே. சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாளும் குப்பை மேடுதான்.
வண்டி நிக்கல, வண்டி நிக்கல, குறுக்க வராதீங்க, தள்ளி போங்க. ஏட்டி ராதா தள்ளிப்போ.
என்னது இது, வேகமா என்னதோ ஒண்ணு வருது. எம்மாடி, பொக்கவாய் தாத்தால வண்டியில வேகமா வராரு. வர்ற வேகத்தை பார்த்தா அடிச்சு தூக்கிடுவார் போல.
வழிய விடு, வழிய விடு, வண்டி நிக்கல, வழிய விடு. யாத்தே.
எம்மா, நான் எப்படி மரத்து மேல வந்து உட்கார்ந்தேன்?
மங்கம்மா அப்பதே சொன்னாலே மண்டபத்திரம் மண்டபத்திரம்னு, நான் கேட்டேனா? கடைசியில் இப்படி வந்து மாட்டிக்கிட்டேனே.
எம்மாடி, இப்ப என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மரத்தை ஏசி விட்டேன், இலையெல்லாம் போடுது என்ன? இந்த மரம் இல்லைன்னா இப்ப என்ன ஆயிருக்கும்? பின்னால நிக்கிற போஸ்ட் கம்பியில போய் சொருவி இருப்பேன்.